ஹாய், அனைவருக்கும் அன்பு வணக்கம். சிம்பிளாக கோழிக்கறி செய்யலாமா? ஒரு சட்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடாகியதும் இடித்து வைத்திருந்த இஞ்சி உள்ளி சேர்த்து வதக்கவும். அதன்பின் ரெண்டு பெரிய வெங்காயத்தை சிறு துண்டுகளாக வெட்டி சேர்த்து வதக்கவும். இப்போ கடுகு, பெருஞ்சீரகம், நற்சீரகம் சேர்த்து வதக்கவும். பின்பு தூள் உப்பு, மஞ்சள் சேர்த்த கலந்த கோழி துண்டுகளை போட்டு வதக்கவும். இப்போ மூடி போட்டு அவிய விடவும். இடையிடையே கலந்து விடவும். கோழி ஓரளவு அவிந்ததும் ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கை வெட்டி சேர்த்து கலந்து கொள்ளவும். கோழி உருளைக்கிழங்கு அவிந்ததும் தக்காளி பேஸ்ட் போட்டு கலந்து கொதிக்க விட்டு இறக்கினால் சுவையான கோழிக்கறி ரெடி.